தாழ்ந்த நிலமைல கேவலப்பட்ட நிலைமேல அடிவாக்கக்கூடிய நிலைமேல இந்த மாதிரி முஸ்லிம்கள் இருக்கிறதுக்கு காரணம் முஸ்லிம்களால கட்டாயமா செய்யப்பட வேண்டிய ஒரு முக்கியமான அமல் முக்கியமான ஒரு வேலை செய்யப்படாததுதான் அதை எந்த அமல் நான் வச்சேங்கிறவா பக்கம் மக்களை அழைக்கக்கூடியதான் நல்ல விலங்கி போட வேண்டிய விஷயம் இதுதான் இந்த ரசூல்தானோட உம்மத்துதான் கடைசி இதுக்கு பின்னால இன்னொரு ரசூல் வர போறதும் இல்லை இன்னொரு உம்மத்து வர போறதும் இல்லை அதெல்லாம் நீங்க விளங்கி எனவே எங்களை பொறுப்பு இவ்வளவு நாள ரசூல்மார் அனுப்பினார் என்ன ரசூல்மார் என்னத்துக்கு வந்தாங்க அல்ல என்னத்துக்கு அவங்கள மனிதர்களை தெரிவு செஞ்சு அவங்களுக்கு கொடுத்த வேலை என்ன அவங்களோட பொறுப்பு என்ன அவங்கள பொறுப்பு இரவு பகலாக அல்லாவை பத்தி மக்கள் சொல்லுவோம் அல்லா என்ன படைத்தவன்ல்லிபிக்கிறவன் நல்லா பாதுகாக்கிறவன் நல்லா உணவுக்கிறவன் நல்லா கல்லியப்படுத்துறவன் நல்லா கேவலப்படுத்துறவன் நல்லா நீங்கதான் நல்லா தான் திரும்பி போவ இருக்கிறீங்க ஆசிரம் சொருக்கம் நரணம் இதான் ரொசு மகள்

நான் தான் உங்களுக்கு வானத்திலிருந்து மலைய புரிய வைத்தேன் நான் தான் இந்த பூவிலிருந்து உணவுகளை உற்பத்தி செய்து தந்தேன் நான் தான் உங்களுக்கு உள்ள தந்தேன் நான் தான் அதை வெத்தமாக்கினேன் நான் தான் அதை இந்திரியமாக்கினேன் நான் தான் தாய்மை வைக்க தங்க வைத்தேன் நான் தான் அதை வெத்த கட்டி ஆக்கினேன் நான் தான் அதை சதை கட்டி ஆக்கினேன் நான் தான் அதை எலும்புகளாக மாற்றினேன் நான் தான் அந்த உடலுக்கு உயிரை கொடுத்தேன் நான் தான் உங்களை தாழ்வை வைத்திருந்து வெளியே விட்டேன் أنا لا أن الله قرآن القرآن، وإلا أنه يقرأ <applause> القرآن بسهولة، وإلا قرآن القرآن وَلَقَدْ خَلَقْنَا الْإِنْسَانَ مِنْ سلالة مِنْ ثُمَّ جَعَلْنَاهُ لُطُفَةً فِي قَرَارٍ مَّكِينٍ سورة المؤمنون، لو القرآن،

எனக்கு நேரம் இல்லை எனக்கு நேரம் இல்லை எல்லாரும் சொன்னா அந்த வேலை செய்யுது அப்படி சொல்லியிருந்தான் பசுலான மௌத்தோட அவங்களும் மேலும் மௌத்தானே இருந்தாங்களா பள்ளி நல்ல இருந்திருப்போம் பேரரசா இது பயம் அல்ல மனையதான் கேட்கும் இருந்திருப்போம் அல்ல பாதுகாத்தா அந்த சகாபாக்கர் முழு உலகம் போனாங்க அவளுக்கு தெரியாம மதியனால மௌத்த அவரது பெரிய பாக்கிய

அதனாலதான் சகாபாக்கங்கள் உலகத்துல ஒரு லட்சத்துக்கு மேற்பட்டவங்க ஒரு உலகத்தை அவன் அடக்க மாட்டேங்கிறார் அவங்க கொண்டாட்டி பிள்ளைகள் குடும்பம் தொழில் வியாபாரம் எல்லாத்தையும் கவனிச்சு கொண்டு செஞ்சாங்க ஆனா அவங்க நோக்கம் தீ அல்லாத கலிமாவ இந்த உலகத்துல மேலும் செய்யும் அதனாலதான் நாங்க எல்லாம் முஸ்லீம்கள் ஸ்ரீலங்காக்கும் மதியனாக்கும் எவ்வளவு தூரம் அந்த காலத்துல வாகன வசதிகள் ஏற்பாடுகள் மாசங்கள் போகும் வாரம் போறேன்டா மேலான பெரிய சகோதரர்களே இப்ப அந்த அமானதம் எங்கள கையில் ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது நாங்கள் எங்கள கையிலேயே பார்த்து கொண்டிருக்கிறோம் அதனால அடிப்பட்டு முடியிருக்கிறோம் எனவே இந்த அமானுதம் இந்த மக்களுக்கு எடுத்து சொல்லப்படும்